வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, கந்தனின் வார்த்தையை கேட்க நிற்பாயா என் குழந்தையே? ஏனென்றால் உன் அப்பன் இன்று உனக்கு இரண்டு நல்ல செய்தியினை கொண்டு வந்திருக்கின்றேன். இந்த நல்ல செய்தி என்னவென்று நிச்சயமாக நீ தெரிந்து கொண்டாயானால் சந்தோஷத்தில் துள்ளி குதிப்பாய். உன்னுடைய சந்தோஷம் என்னவென்று காண உன் அப்பன் நான் வந்திருக்கின்றேன். இந்த சந்தோஷம் உன் வாழ்க்கையில் என்னவாக மாற வேண்டும் என்பதனை நான் உனக்கு தெளிவுபடுத்த வந்திருக்கின்றேன். உன்னை சுற்றி என்ன நடக்கும், ஏது நடக்கும் என்பதனை எல்லாம் அறிந்து என் பிள்ளை, நீ இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நீ என்னவென்று எடுத்துச் சொல்ல ஒவ்வொரு முறையும் உன் அப்பன் என்னிடத்தில் முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் நீ சொல்ல நினைப்பது எல்லாமும் என்னவென்று என்னால் சரியாக புரிந்து கொள்ள முடிகின்றது. நான் இருந்து எதற்காக உன்னை தேடி வருகின்றேன், kanthan உன் முன்னால் நிற்பதற்கு என்ன காரணம் என்பது எல்லாம் நீ நன்கு உணர்ந்ததுதான் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது அப்பன் நீ வேண்டியதை உனக்கு நடத்தி தராமல் சென்று விடுவேனா? நீ விரும்பி கேட்கின்ற விஷயங்களை எல்லாம் என்னவென்று உனக்கு உணர்த்தி கொடுக்காமல் நான் போய்விடுவேனா? இனி என்ன நடந்தாலும் எது வந்தாலும் மனதார எதையும் நீ ஏற்றுக்கொள்ள துணிந்து நிற்கும் பொழுது உன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் சர்வ நிச்சயமாக உன்னை மகிழ்ச்சிப்படுத்த வேண்டும். தெளிவான எண்ணங்களோடு இந்த வாழ்க்கை உனக்கு அற்புதங்களை நடத்த வேண்டும். என் குழந்தையே, உன் அப்பன் நான் நடத்தக்கூடிய அதிசயங்கள் ஒவ்வொன்றும் இனி எப்பொழுதும் உன்னை பேரானந்தப்படுத்திக் கொண்டே இருக்க வேண்டும். நடப்பதையெல்லாம் என்னவென்று உணர்ந்து இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற விஷயங்களை எல்லாம் என்னவென்று புரிந்து நீ நல்லபடியாக எந்த ஒரு செயலையும் இப்பொழுதே செய்ய தொடங்கு. யாரும் உன்னை தடுப்பதற்கு இங்கு இல்லை என்பதனை முதலில் புரிந்து கொள். உன்னை தடுக்க நினைக்கின்றவர்கள் யாராக இருந்தாலுமே அவர்கள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வந்து உனக்கான வெற்றியை அவர்களே உன் கைகளில் ஒப்படைக்கும்படி உன் அப்பன் நான் செய்ய போகின்றேன். kanthan கொண்டு வந்த நல்ல செய்தி என்னவென்று சொல்லிவிட்டால் நான் சந்தோஷம் அடைவேனே என்று கேட்கின்ற என் பிள்ளையை, உனக்கு நான் சொல்லக்கூடிய நல்ல செய்தி என்னவாக இருக்கிறது தெரியுமா? என் குழந்தையே, முதலாவது செய்தியானது, இன்று நீ விரும்பிய வாழ்க்கை உனக்கு கிடைக்கப் போகிறது. அதாவது நீ ஆசைப்பட்ட ஒருவரினுடைய சந்திப்பு உனக்கு கிடைக்கப் போகிறது. யார் மீது அதிக அன்பு கொண்டிருக்கிறாயோ, யார் உன் வாழ்க்கையில் இருந்தால் சந்தோஷம் என்று எண்ணுகிறாயோ அவர்களை இன்று என் குழந்தை நீ நிறைவாக சந்திக்கப் போகிறாய்.
அது மட்டுமா? இந்த நாளில் என் குழந்தைக்கு கிடைக்கக்கூடிய இன்னொரு நல்ல செய்தி என்ன தெரியுமா? உன்னுடைய தொழில் முன்னேற்றத்திற்காக நீ எடுத்து வைத்திருக்கின்ற அடியில் உனக்கு மிகப்பெரிய வெற்றி கிடைக்கப் போகிறது. உனக்கு மிகப்பெரிய சந்தோஷம் நிச்சயமாக கிடைக்கப் போகிறது. என் குழந்தையே, ஒவ்வொரு நாளும் குழப்பமான மனநிலையோடு இருந்து கொண்டு நீ ஒவ்வொரு விஷயங்களையும் செய்ய நினைக்கும் பொழுதெல்லாம் நீ செய்யாதே என்று நான் சொன்னதற்கு காரணம், எந்த விஷயமும் குழப்பத்தோடு செய்யும் பொழுது அது உனக்கு ஒருபோதும் தெளிவான முடிவுகளை கொடுக்காது. எந்த முடிவுகள் கிடைத்தாலும் அதை உன்னால் ஒருபோதும் சரியாக ஏற்றுக்கொள்ள முடியாது. அதனால் இனிமேலாவது உன்னை தேடி வருகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ தெளிவான மனநிலையோடு எடுத்து நீ ஒவ்வொரு அடியையும் வைக்கும் பொழுது அங்கே உனக்கான வெற்றிக்கான பாதை உன் கண் முன்னால் நிச்சயமாக தெரிய வரும் என்பதனை மறந்து விடாதே. உன்னை தேடி எப்பொழுதும் உன் அப்பன் நான் முன்வந்து நிற்கின்ற இந்த நேரங்களை நீ உன் வசமாக்க முயற்சி செய். உன்னை சுற்றி வந்து நான் உனக்கு என்ன தருகிறேன் என்பதனை நீ தெரிந்து கொள்ள தெளிவாக முயற்சி செய். யாரும் உன்னை எந்த இடத்திலும் வீழ்த்திவிட முடியாது என்பதனை நீ உறுதி செய்துவிட்ட பிறகுதான் அந்த காரியத்தை செய்ய தொடங்க வேண்டும். ஏனென்றால் எவ்வளவு எளிதாக ஒருவரின் வாழ்க்கையை அழிக்க முடியும், எவ்வளவு சுலபமாக ஒருவருக்கு சாபம் கொடுக்க முடியும் என்பது இந்த மனிதர்களுக்கு மட்டுமே தெரிந்த ரகசியம் அல்லவா? அதனால் உன்னை காயப்படுத்தவும் உன்னுடைய மனதினை வேதனைப்படுத்தவும் இவர்கள் பல வார்த்தைகளை உதிர்க்கத்தான் செய்வார்கள். நீ நன்றாக இருக்க மாட்டாய், எதுவுமே இங்கு நடக்காது என்பது போன்ற மோசமான வார்த்தைகளை சொல்லத்தான் செய்வார்கள். அந்த இடத்தில் மனமுடைந்து விட்டாயானால் அதன் பிறகு உன் வாழ்க்கை உன் வசமாகி விடாது. உன்னை எந்த அளவிற்கு சோதனைப்படுத்தி அதிலிருந்து இவர்கள் இன்பத்தை காண நினைக்கிறார்களோ அந்த இன்பத்தை இவர்கள் பெறக்கூடாது என் குழந்தையே. அதனால் உன்னை சூழ்ந்து வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களிலும் நீ கவனமாக இருந்து உன்னுடைய வெற்றியை நீ அந்த இடத்தில் உறுதி செய். சர்வ நிச்சயமாக உனக்கானவற்றை எல்லாம் உன் கைகளில் தரும் வரை இந்த kanthan நான் ஓய்ந்து விட மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொள். யார் என்ன சொன்னாலும் யார் என்ன நினைத்தாலும் என் குழந்தை, இதையெல்லாம் நீ சரியாக புரிந்து கொண்டாயானால் உனக்கு வரக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் இனி எப்பொழுதுமே உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள். என் பிள்ளையே, நல்ல நேரம் உனக்கு வந்துவிட்டது என்றால் இந்த வாழ்க்கையில் உனக்கு ஒவ்வொரு நன்மைகளும் உறுதியாக வந்து கொண்டே இருக்கும். உனக்கான சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் எப்பொழுதும் உன்னை மகிழ்ச்சிப்படுத்திக் கொண்டே இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். இனிமேலும் எதற்கும் என் பிள்ளை சட்டென்று மனமுடைந்து விடாமல் உன்னை சூழ்ந்து வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளுக்கும் உன்னை சரியாக தயார்படுத்து. என்றும் kanthan இருக்கும் வரை உனக்கு இந்த வாழ்க்கையில் தோல்விகள் என்பதே இல்லை என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். உன்னை எந்த நிலையிலும் நான் விட்டு கொடுக்க மாட்டேன். எந்த சூழ்நிலையிலும் இந்த kanthan உன்னை விட்டு ஒரு அடி தொலைவு கூட விலகி நடக்க மாட்டேன். நான் செய்ய நினைக்கின்ற விஷயங்கள் அத்தனையும் உனக்கு சரியாக கிடைக்கும் வரை நான் உன் கைப்பிடித்து நடந்து வந்து கொண்டே இருப்பேன். நீ அத்தனையையும் உணர்வாய். அப்பனின் அருளால் நமக்கு இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற நன்மைகளை நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்வாய். அதுவரையிலும் என் பிள்ளை எதையுமே நீ பொறுத்திருந்து பெறுவதற்கான முயற்சிகளை மட்டும் செய்து கொண்டே இரு. அவசரப்பட்டு எந்த காரியத்தையும் விட்டுவிடாமல் உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை நீ என்னவென்று தெரிந்து கொள்ள முயற்சி செய்யும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு ஒட்டுமொத்த சந்தோஷத்தையும் ஒரு சேர கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நான் இருந்து தருவதை நீ உணர வேண்டிய நேரம் அல்லவா? உன்னோடு தெய்வம் உறுதியாக இருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் அல்லவா? இனி என்ன நடந்தாலும் எது வந்தாலும் அதன் முடிவானது உனக்கு சாதகமாக இருக்க வேண்டியதல்லவா? என் குழந்தையே, மனதோடு இந்த வாழ்க்கை உனக்கு தந்த துன்பங்களை எல்லாம் மறந்துவிடு. இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த வேதனைகளை எல்லாம் மறந்துவிடு. இனி நடப்பது ஒவ்வொன்றும் உன்னை சந்தோஷப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள். வேண்டும் என்றே இன்னல்களை கொடுத்தவர்களுக்கு மத்தியில் நீ சந்தோஷமான ஒரு வெற்றியை பெறப்போகிறாய் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். அது போதும். இனி எப்பொழுதும் உன்னை வீழ்த்த இங்கு யாரும் வரப்போவதில்லை என்பதனை நிச்சயமாக என் குழந்தை நீ தெரிந்து கொள்வாய். அடுத்தவர்களின் மனநிலைக்கு நம் வாழ்க்கையை ஒருபோதும் நாம் பலியாக்கிவிடக் கூடாது என்பதும் நிச்சயமாக உனக்கு புரிந்துவிடும். இந்த சூழ்நிலைகள் உன்னை தன் வசமாக்கி விடவும், இந்த சந்தர்ப்பங்கள் உன்னை அவர்களுக்கு ஏற்றது போல மாற்றிவிடவும் முயற்சி செய்யுமானால் அந்த இடத்தில் என் பிள்ளை நிச்சயமாக நீ விழித்து கொண்டால் மட்டுமே பிழைத்து கொள்ள முடியும் என்பதனை மறந்து விடாதே.
நல்லது நடக்கும். உன்னுடைய நல்ல மனதிற்கு இந்த வாழ்க்கை அதற்கான அத்தனை சந்தர்ப்பத்தையும் உனக்கு உருவாக்கி கொடுக்கும் என்பதனை நீ ஒருபோதும் மறந்து விடாதே. சந்தோஷம் உன்னை தொடரும் நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு அற்புதத்தை என்றும் என்றென்றும் கொடுத்தே தீரும். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.